வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Thirukural 87வது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த 5 குறள்களை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்னைக்கோட 6வது குறளை பார்க்கலாம். காணா சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். இன்னொரு தடவை, காணா சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தனோட கோபம், ஆசை இது ரெண்டும் அவனையும் தெரிஞ்சுக்காம மற்றவங்களையும் தெரிஞ்சுக்க விடாம அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவனோட பகை வளரும். அந்த பகை மற்றவர்களாக ரொம்ப ரொம்ப எளிதாக ஏற்றுக்கொள்ளப்படுன்றது தான் இந்த குறள் சொல்லக்கூடிய விளக்கம். இந்த அதிகாரத்தோட 7வது குறள், கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்து இருந்து மாணாத செய்வான் பகை. இன்னொரு தடவை, கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்து இருந்து மாணாத செய்வான் பகை. இதோட பொருள் என்னன்னா, ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு அந்த வேலைக்கு எது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் யார் ஒருத்தன் செய்யறானோ அவனோட பகைமையை நம்ம எந்த பொருள் கொடுத்தாவது வாங்கிக்கணுமா. அவனோட எந்த ஒரு காரணத்துக்காகவும் நட்பு பாராட்டக்கூடாதுன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், குணன் இலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இலனான் ஏமாப்பு உடைத்து. இன்னொரு தடவை, குணன் இலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இலனாம் ஏமாப்பு உடைத்து. இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தன் குணம் இல்லாதவனா அதே மாதிரி நற்பண்புகள் எதுவுமே இல்லாதவனா இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட நிறைய குற்றங்கள் குறைகள் இருக்கு அப்படின்னா அவன் துணையும் இல்லாதவனா இருக்கான் அப்படின்றப்போ அவனோட அந்த நிலை அவனோட பகைவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலைன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், செருவார்க்கு சேன் இகவா இன்பம் அறிவு இலா அஞ்சும் பகைவர் பெறின். இன்னொரு தடவை, செருவாருக்கு சேன் இகவா இன்பம் அறிவு இலா அஞ்சும் பகைவர் பெறின். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தரை எதிர்த்து பகை கொள்பவர்களுக்கு இன்பம் நிலைத்து இருக்கும் அப்படின்னு பார்த்தா அறிவு இல்லாம அதே மாதிரி மற்றவங்களை பார்த்தா பயப்பட அந்த குணம் இருக்கிறவங்கள பகைவராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்பவுமே வெற்றி தான். அதனால நம்மளுக்கு எப்பவும் இன்பம் நிலைத்து இருக்கும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், கல்லான் வெகுளும் சிறு பொருள் என் யான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. இன்னொரு தடவை, கல்லான் வெகுளும் சிறு பொருள் என் யான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவன் நீதி நூல்களை படிக்காம அது சொன்னபடி நடக்காம அவனோட பகை வச்சுக்கிட்டு அதிலிருந்து வரக்கூடிய எளிய பொருள் என்னைக்குமே புகழ் பொருந்தாதாம், அதுக்கு எந்த ஒரு புகழுமே சேராதுன்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் எப்படி சொல்லுவாங்கன்னா, சின்ன முயற்சியால நம்ம பெரிய பயனை அடையணும். நம்ம நீதி நூல்களை கற்கிறதுனால நம்மளுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.